என்ன ஆனாலும் இறங்கிறாதீங்க.
மண்டை மேல பட்டுச்சுன்னா கால் இருக்கிற.
கிரிஞ்சுனாலே என்னன்னு தெரியாது அவனுக்கு. கிரிஞ்சுன்னு என்னன்னே தெரியாம கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்பான்.
டேய் டேய் டேய், தப்பா பேசுற விக்கல்ஸ்.
நான் வேற ஏதாவது கேட்டு போறேன் தம்பி.
வெளில போலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து வெளில போலாம் வா.
இல்ல, எனக்கு புரியல.
வெளில போலாம் வாடா. இந்த கேமுக்காக சென்ட்ரல் தெருல பாரு. இன்னும் 10 நிமிஷம் தள்ளி வாடா.
10 சவுக்கடி விளாசி பாருங்க.
இப்படி கேவலமா
அம்மா அம்மான்னு கத்தி.
இறங்காதீங்க.
ஏய் கமருதீன், நீ மட்டும் இந்த டாஸ்கையும் ரொமான்ஸ் பண்றியே.
சொல்லுப்பா, எங்க ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குது?
நீங்க ரொமான்ஸ் பண்ணி சர்வைவ் பண்ணிக்கிறோம்.
இல்ல, நான் கேக்குறேன், கூச்சமா இல்ல?
கேரக்டர் ஊருக்கே தெரியும்.
மனசுல இருக்கிறதெல்லாம் எப்படி வெளியில வருது?
உங்க மனசு பெருசு.
எந்த பொறுக்கி தானே?
உன்ன மாதிரியா நான் இங்க பொறுக்கித்தனமா பண்ணிட்டு இருக்கேன்.
யாரு என்ன பத்தி பேசுறீங்க?
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
பிஞ்சிரும்.
அந்த மாதிரி ஏதாவது நான் பண்ணிட்டு இருந்தேன். இருந்தா துப்புடா.
இவ மூஞ்ச பாரு நல்லா.
நம்ம சென் ஃபுல்லா சேஞ்ச் ஆகிட்டாங்க.
நான் சொன்னதை வச்சு நீ அவகிட்ட வந்து சண்டை போடும்போது it's not nice.
Love கேம்னு சொல்லாதீங்க எனக்கு, சொல்லாதீங்க எனக்கு ஹர்ட் ஆகுது, எனக்கு பிடிக்கலன்னு நான் சொல்லிட்டேன். அதை வச்சு நீங்க யாருங்க கேம் விளையாடுறதுக்கு கம்பேர்?
நான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தா உங்களுக்கு பொறுக்காது இல்ல?
இருக்காங்கல்ல.
இந்த வாரம் அந்த பருப்பு வேவாதுன்னு. இன்ஃபேக்ட் வந்து நம்ம பேசிக்கிறதுக்கு காரணமே அவங்க தான்.
எந்த பயனும் இல்ல.
கான்சென்ட்ரேட் பண்ணணும், மென்டல்லி கான்சென்ட்ரேட் பண்ணணும். இதுக்கு நீ பேசாமலே இருந்திருக்கலாம்.
Mental hospital.
Mental ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிடு.
ஏதாச்சும் பண்ணனா நான்
என்ன நடந்துச்சு? நீ ஏன் இப்படி ஆடி போய் அசந்து போய் நின்னுக்கு இருக்க?
பார்வதி இந்த விஷயத்த சொல்லி தான் இருக்கும்.
எனக்கு அன்னைக்கு என்ன தோணுச்சோ அதை வந்து நான் எக்ஸ்பிரஸ் பண்ணது.
கடுப்பேத்துறார் my Lord.
கேட்டியா? போய் சாணி.
பண்ற
பட்ட பிறகு அந்த இடத்துல நம்ம இருக்கவே ஒரு மாதிரியா இருக்கும்.
பாரு எப்படி பாக்குற பாரு, சிரிச்சு பாக்குற பாரு.
அப்படின்னு மனசை தட்டிக்க.
நான் யூஸ் பண்ண வேர்ட்ஸ் தவறுதான், பட் என்னுடைய கன்சென்ட்டோட தான் whatever has happened has happened.
ஒண்ணே வர முடியாது நம்மளால.
டச் தான்டா பண்ணேன்னு நீங்க சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் இவ்ளோ நாள்
நான் எப்பங்க வந்து
நீ நல்லா வருவடா.
நான் எப்பங்க வந்து எல்லாரும் முன்னாடி அப்படி சொன்னேன்? நீங்க இப்ப வந்து நான் சொன்ன
ஆளுங்க சொல்லியாச்சுன்னா அதை விட விட்டோம்.
ஒரு வாட்டி. ஆனா இந்த விஷயத்தை வச்சு இவங்க எல்லாருமே பேசுறது 100 வாட்டி.
ஒரு வாட்டி இல்ல, இந்த விஷயத்த 100 வாட்டியும் பேசுவோம்.
இது முதல்ல உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
Nice respected.
எனக்கு அன்னைக்கு என்ன தோணுச்சோ அதை வந்து நான் எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு.
அப்படியா?
என்னடா ஐயோ, நீ எதுக்கு அதை வந்து
அந்த அளவுக்கு கோவம் வருது.
டென்ஷன் ஆக்கிக்கிட்டு இருக்க? நீங்க வாங்குவீங்க.
பேபின்னா வாய்க்கெல்லாம் உடச்சணும்.
ஏய், நீ கொஞ்சம் வாய மூடுறியா?
நான் லைஃப் பேசவே மாட்டேன் பாரு. பெரிய ஐஸ்வர்யா ராய் இந்த அம்மா. ஹரிகா, இதெல்லாம் ரொம்ப ஓவர். டேய், அந்த அளவுக்கு ஒண்ணு நடக்கலடா.
நீங்க ரெண்டு பேரும் பேச
புகார்களுக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு கிடைச்சதில்லை. ஒரு பதில் கடிதம் கூட எங்களுக்கு வந்ததில்லை.
இது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இது சாண்ட்ராக் மட்டும் தோன்றது இல்ல, எனக்கும்
ஆமா, நீயும் நேத்து
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசகு புசுகா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
பார்க்கும்போது எங்க எல்லாருக்குமே அடுத்து நீ எப்ப கோவப்படுவேன்னு தான் தோணுது.
இது லவ் கேம்னு நீங்க
வேதநாயகன்னா
அக்கா, எனக்கு ஒரு கிளாரிட்டி வேணும்க்கா. இல்ல இது லவ் கேம் தான். அவங்க தோன்றது அவங்க பேசுறாங்கல்ல.
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான். உங்களை நம்பினதே என் தப்பு.
அப்ப நான் பேசினா தாங்க மாட்டாங்க. அவங்க பண்றது எல்லாமே எனக்கு ஃபேக்கா தான் தெரியுது எல்லாமே.
இருடா, அப்பெல்லாம் கேட்டாலே டயர்ட் ஆகுதுடா.
Being informed, started with over 40. Glad to see you guys protect your.
சபரிக்கு வரல நீங்க.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது.
எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு பண்றீங்கன்னா கையை எடுத்து விடுறது என்னுடைய
இருந்தாங்கன்னா அவங்களுக்கு
நான் இவனுக்காக பண்ணேன் அவனுக்காக பண்ணேன்லாம் கிடையாது. குரூப்பா
இதுல ஒண்ணும் குறைச்சல.
பண்றீங்கன்னா பண்ணுங்கப்பா. கேட்டா அது that is the game play அப்படின்றாங்க.
பீட் வந்து இதுலயே ஃபிக்ஸ் பண்ணணும். நீங்க கணக்குக்கே வராதீங்க. நான் என்ன பண்றேன், ஆதரிக்கு
பாக்கணும் எப்படி இருக்கு? தவறா இருக்கா?
கவுண்ட்டை பார்த்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நான் கணக்கு போட்டுக்கிட்டு நான் உங்களோட ஃபாலோ பண்ணி வரேன். ஆக்சுவலா வெளியில
எல்லாம்
அதான் கரெக்டா இருக்கும். கமருதீன் மினிட்ல ஏத்தி விட்டு ஆதிரை அவங்களை நோண்ட விட்டுருவோன்றேன். உங்க கூட சேர்ந்து ஏதாவது பேசுறது அந்த
இல்ல, எனக்கு கூப்பிட்டு கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சு கமருதீனா கொஞ்சம் வெறுப்பேத்துவாரு கலாய்க்கிறதுக்கு. நீ
அவசியம் இல்ல. சில பைத்தியங்க ஊருக்குள்ளேயும் சுத்திட்டு தான் இருக்கு. என்ன பண்றது?
கரெக்டா இருப்பீங்களா? கமருதீன் கரெக்டா இருப்பாரா?
ஆதிரை நீ அந்த டீம்ல வினோத் நோண்டு.
என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?